ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Moon Ickon Bala. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் Sabrish Nandha அவர் இயக்கிய இந்திரா படத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Vasanth Ravi, ஜெயிலர், அப்புறம் ராக்கி, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நடிச்சிருப்பாரு. அவர் தான் இந்த படத்தோட கதை நாயகனாக இருக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து ஒரு ஒரு இன்ஸ்பெக்டராக இருக்கிறார். பட் வந்து அவர் குடி போதை அதிகமாக ஆல்கஹால் சாப்பிட்டு அவர் வந்து போலீஸ் வண்டியை வந்து ஆக்சிடென்ட் பண்ணி அதனால வந்து அவர் சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரும் அவங்க ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்து ஒரு சொந்தமாக வீடு வாங்கி வந்து வாழ்ந்துட்டு வராங்க. இதே இன்னொரு ஒரு டிராவல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளேயும் ஒரு பிரச்சனையாக இருக்குது. இப்போ அவர் வந்து ஒரு ஏன் நம்மளை வந்து இன்னும் ஆஃபீஸில் போலீஸ் வந்து ஏன் ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு ஒரு ட்ராக் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு ட்ராக்ல வந்து பார்த்தீங்கன்னா சுனில் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீரியல் கில்லராக வந்து ஒரு ஒருத்தரை வந்து அவர் கொண்டு போட்டு கொண்டுட்டு அவர் வந்து ஒரு கையை வேற வந்து ஒரு அடையாளமாக வந்து அவர் போட்டு போயிட்டு இருக்காரு. இந்த கேஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட டான்ஸ் மாஸ்டர் கல்யாண் அவர் தான் வந்து இந்த படத்துல வந்து ஒரு இன்ஸ்பெக்டரா இருந்து இந்த கேஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்றாரு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீரியல் கொலை வந்து ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது. இந்த டைம் டிராவலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வசந்த் அவங்களோட ஒய்ஃப்க்கும் இவருக்கும் சின்ன மனஸ்தாபம் வருது. இதே வேலை ஆல்கஹால் அடிக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கண்ணும் போயிருது. அப்புறம் வந்து சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு கண்ணெல்லாம் வேணும்னா யாராச்சும் டொனேஷன் பண்ணாதான் உங்க கண்ணு வந்து மறுபடியும் வரும் அப்படின்ற வந்து வசந்த் வந்து ரொம்ப அதிக விரக்தியில இருக்கிறாங்க. அப்போ வந்து வசந்த் ரவி அவங்க ஒய்ஃபு வந்து இந்த விரக்தியை போக்கணும்னா நமக்கு ஒரு குழந்தை வேணும், அதுக்கான வந்து முயற்சி ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு லைஃப் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா Vasanth Ravi ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொலை பண்ணி அவங்க அவங்க வீட்லயே வந்துட்டு வந்து சூசைட் பண்ற மாதிரி தொங்க விட்டு அவங்க கையும் வந்து ஒரு அடையாளமா வந்து காமிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கு மேல Vasanth Ravi அவர் கண்ணு தெரியாத இருக்கிற சூழல்ல அவங்க ஒய்ஃப் இறந்ததுக்கான காரணம் என்ன, இன்னொரு பக்கம் வந்து அந்த சீரியல் கில்லரும் இதுக்கு என்ன காரணம் அப்படின்றத இன்வெஸ்டிகேஷன் பண்ணி படத்துக்கு வந்து Vasanth Ravi அதுல என்னவா ஆகுறாரு அப்படின்றதான் படத்தோட மீதி கதை. இது வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே நமக்கு வந்து இஎம்ஐ பயம், வாடகை பயம், ஒரு சொல்ற வாக்கை காப்பாற்ற முடியலன்னு ஆயிரத்தி எட்டு பயத்துல நம்ம உள்ள போய் தேட்டர்ல உட்காந்து பார்த்தா படம் உண்மையிலேயே வந்து சூப்பரா எடுத்து வச்சுட்டு நம்மள அதிகமா பயமுறுத்துறாங்க. ஒவ்வொரு ஃப்ரேமும் வந்து நம்ம ஒரு திகிலோட தான் படம் கொண்டு போறாங்கன்னு சொல்லலாம். ஒரு நல்ல கிரைம் த்ரில்லரா வந்திருக்கு. நல்ல ஒரு டீம் வந்து இந்த படம் வந்து அமைச்சிருக்குன்னு சொல்லலாம். மியூசிக் ஆகட்டும், எடிட்டிங் ஆகட்டும், லைட்டிங் ஆகட்டும், இது எல்லாமே படம் வந்து அட்டகாசமா கொண்டு போயிட்டு இருக்கு. ஆனா சில விஷயங்கள் வந்து என்னன்னா ஒரு வசந்த் ரவிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பேக்கப்பான ஒரு நல்ல படமா தான் இந்த படம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். படம் வந்து என்னன்னா இதுல வந்து ஒரு சைக்கோ த்ரில்லர்னு பாத்தீங்கன்னா யாராவது ஒரு ஆள் தான் சைக்கோ த்ரில்லரா இருக்க முடியும். படத்துல வந்து பல பேர் இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அத்தனை பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைக்கோ மாதிரி தான் நமக்கு வந்து கண்ணில் தென்படுறாங்க.
ஏன் இந்த கொலை நடக்குது, இந்த கொலைக்கான என்ன காரணம், நமக்கு இவர் தான் ஜட்ஜ் பண்றதுக்குள்ள அவரு இல்லை அப்படின்னு சொல்லி இன்னொரு ஒரு ட்ராக் ஒன்று காமிக்கிறாங்க. இது அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு ஒருத்தருக்குள்ள ஒரு நடக்கிற ஒரு யாரோ சின்ன சின்ன பண்ண தப்புக்கு தான் வந்து இந்த கிரைம் வந்து நடக்குது அப்படின்னு தெரிஞ்சது. படத்தோட கடைசியில வந்து என்னன்னு பார்த்தோம்னா இவ்வளவு கலன் கொலைகள்லாம் நடந்து அதனால வந்து கதைக்கு என்ன லாபம், ஆடியன்ஸுக்கு என்ன லாபம்னு கேட்டீங்கன்னா நமக்கு அது தெரியலங்க. பட் ஆஸ் ஏ படமா ஒரு கிரைம் த்ரில்லர் வந்து பார்த்து நீங்க ரொம்ப விரும்பி பாக்குறீங்கன்னா இந்த படம் வந்து சூப்பராகவே எடுத்திருக்காங்கன்னு தெரியல. இந்த கதையோட ஓட்டத்துல ஆஸ் ஏ ஆடியன்ஸா என்ன தோணுன்னா, ஏதாவது ஒரு விஷயம் கொலை பண்றான்னா ஒரு அதுல ஒரு நியாய தர்மமா இருக்கணும், இல்ல அதுல வந்து ஏதாச்சும் ஒரு சுவாரஸ்யமான பேக்ரவுண்ட் இருக்கணும், இல்ல யார் மேலாச்சும் ஒரு அனுதாபம் வரணும், ஐயோ இவங்களை போய் கொன்னுட்டாங்களே அப்படின்னு ஒரு அனுதாபம் வரணும். அது மாதிரி எந்த விதமான அனுதாபம்லாம் இல்லை. டைரக்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு, படம் ஃபுல்லா வந்து கிரைமு த்ரில்லரு திகில் தான் அப்படின்ற மாதிரி எடுத்து வந்து சூப்பராக படம் எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். படம் வந்து இப்ப இருக்கிற சூழல்ல வந்துட்டு எல்லாரும் கிரைம் விரும்பிங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு சூப்பரான படமா நம்ம சொல்லலாம். தைரியமா நீங்க தேட்டர்ல போயிட்டு ஒரு பார்க்கக்கூடிய படமா தான் இருக்குது. பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் Moon Ickon பாலா.